வணக்கம் நேர்களை ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்குள் அன்புடன் வரவேற்கிறோம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அரசலூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் பொந்துறையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது മടത്തുകുളത്തിൽ രൂപയ്ക്കും മടത്തക്കുളത്തിൽ കുറേപക്ഷത്തി രൂപയ്ക്കും അധികപക്ഷും മടക്കുറിച്ചിൽ കുറച്ച് രൂപ അറുപത്തി ഒൻപത് കാസുകൾക്കും അധികപക്ഷപ്പത്തി ഒൻപത് രൂപ പതിനാറ് കാസുകൾക്കും പുതുപ്പാളയത്തിൽ കുറപത് രൂപും അധികപക്ഷ മുപ്പത്തി ഇരണ്ട് രൂപയ്ക്കും കൊലായിരിക്കുന്നത് എലുമാത്തൂരൽ കുറേ മുപ്പത്തി ഇരണ്ട് രൂപ പതിനോ കാസും അധികപത്തി ഏഴ് രൂപയ്ക്കും அனமலையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது கோவையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நேமம் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐநூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நாலூறு ரூபாய்க்கும் காங்கயம் கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலைப்பேட்டை கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் சேலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் காங்காயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் நைமம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் வெளிநகரத்தை பார்க்கலாம் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் இருக்கிறது திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கோபிசெட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது போதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் பேராவுரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் உடுமலக்கேட்டையில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பவானியில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் இருக்கிறது நேமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் இருக்கிறது உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய்க்கும் அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்